Hi friends, இன்றைக்கி ஒன் கேஜி நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். இதில் எப்படி nattukozhi kulambu வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம நாட்டுக்கோழி நல்லா வேக வச்சுக்கணும். அதை வந்து ஒரு குக்கரில் போட்டுக்கலாம். நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே நம்ம மிளகு சீரகம் தட்டி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம அதை எடுத்து அதில் கொட்டியாச்சு. மிளகு சீரகம் பூண்டை நுணுக்கி போட்டாச்சு. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் போட்டுக்கோங்க. ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. கல்லுப்பு ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு மூணு விசில் விடுங்க. ஒரு மூணு விசில் கறி நல்லா வேகட்டும். நம்ம ஒரு கடாய் பற்ற வச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்ச வட்டி சோம்பு ஒரு ஸ்பூன் அளவு, கசகசா கால் ஸ்பூன், பட்டை ஒரு பட்டை பெருசாக எடுத்திருக்கேன், ரெண்டு லவங்கம், ஒரு கிராம்பு, இது எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவு சீரகத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது கூட மூணு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. மூணு வரமிளகா, காரத்துக்கு ஏற்ப நீங்கள் எவ்வளோ போடணுமோ போட்டுக்கோங்க. மூணு வரமிளகா. இது வந்து நல்லா பொன்னிறமாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கூட ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இந்த வாசனையே நல்லா வருது. நாமளே மசாலா மசால் பவுடர் வீட்டிலே இப்படி ரெடி பண்ணிக்கலாம். நல்லா பொன்னிறமாக வரட்டும். நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இது வந்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம்.
பவுலில் எடுத்து வச்சாச்சு. இது வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கணும். கூடவே நான் கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். கொஞ்சோண்டு கல்லுப்பு போட்டுக்கோங்க, சீக்கிரம் வெங்காயம் தக்காளி வதங்கிடும். வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்குள்ளே நம்ம இதை மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இது ஆறுன வாட்டி நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இது பேஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது நம்ம அதே பேனில் தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை. இது கூட நம்ம வெந்த சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்க அந்த மசாலா இதில் கொட்டிக்கோங்க. மசாலா நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதிலே கொஞ்சம் அலசி தண்ணி ஊற்றுங்க. தேவையான அளவு மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஆல்ரெடி உப்பு போட்டாச்சு. இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு கொதி வரட்டும். chicken குழம்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ மல்லித்தழையை மேலாக தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கறி நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். சுவையான nattukozhi gravy ரெடி. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு வீட்டில் சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.